வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆம்பலாப்பட்டு அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இயக்குனர் சற்குணம் அவர்களுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இயக்குனர் சற்குணம் இவர் ஏப்ரல் 23 1975 பிறந்திருக்கிறாரு. இவருடைய சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் தான். இந்த தஞ்சாவூரை மையமா வச்சு தன்னுடைய படங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. 2009 விமல் ஓவியா நடிப்புல வெளியான காதல் மற்றும் நகைச்சுவை திரைப்படமான களவாணி படம் தான் இவருடைய முதல் திரைப்படம். இந்த களவாணி படத்துல வரக்கூடிய கேரக்டர்களும் சரி, அதுல வரக்கூடிய ஒரு சில டைலாக்குகளும் சரி, எல்லாமே இவர் பார்த்து பழகுன இடங்கள்ல இருந்து வரப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த காசு தரலன்னா வீட்டில் இருக்க பொருளை உடப்பேன் அப்படின்னு சொல்லுவார்ல, அதெல்லாம் வந்து சற்குணம் அவர்களுடைய தம்பியே செய்வாராமா. அவரை இன்ஸ்பயர் பண்ணி அந்த காட்சிகள் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி சற்குணம் அவர்கள் வந்து இயக்குனர் ஆகிறதுக்காக சென்னை போயிருக்காங்க. அந்த சமயத்துல இவருடைய அம்மாவை போய் ஜாதகம் பார்க்க போயிருக்காங்க. அப்ப ஜாதகக்காரர் ஜோசியர் சொல்லியிருக்கிறாரு, இது மாதிரி 2-3 மாசத்துல வந்து பையன் நல்லா வந்துருவாப்ல, இப்ப என்ன ஆணி தானே நடக்குது, ஆணி ஆடி ஆவணி போனுச்சுன்னா பையன் நல்லா சூப்பரா வந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து இயக்குனர் சற்குணம் அவர்கள்ட்ட அவங்க அம்மா வந்து, நீ ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்தா டாப்பா வந்துருவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இன்ஸ்பயர் ஆகி தான் சரண்யா அவர்களுடைய டைலாக்கா களவாணி படத்துல வச்சிருப்பாரு. களவாணி படத்துக்கு அப்புறமா 2011 மறுபடியும் விமலை வச்சு வாகை சூடவா அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறாரு. இந்த படம் தேசிய விருதையும் பெற்றிருக்கு. இந்த படம் வந்து 1964க்கு முன்னாடி நடந்த மாதிரியான ஒரு பீரியாடிக் ஃபிலிம். இந்த படத்துல வந்து கண்டிப்பா நேஷனல் அவார்டு வாங்கியே ஆகணும் அப்படின்றதுக்காகவே வந்து முழுக்க முழுக்க இந்த டீம் உழைச்சிருக்கிறாங்க. 1964 பசுமை புரட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து இந்த சீமை கருவேல மரங்கள்லாம் வந்திருக்கு. ஆனா இந்த வாகை சூடவா படத்துடைய கதை வந்து அதுக்கும் முன்னாடி நடக்கிற மாதிரியான ஒரு கதைக்களத்தை கொண்டது. அதனால சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை சீமை கருவேல மரங்களையும் அழிச்சு அந்த இடத்தையே சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி 1964க்கு முன்னாடி இருக்கிற மாதிரியான கதை அப்படின்றதுனால அவங்க டீம்ல வந்து ஒரு டீ குடிச்சா கூட அந்த கப்பு கூட வந்து ஸ்கிரீன்ல எங்கேயும் வந்துடக்கூடாது அப்படின்ற அந்த அளவுக்கு துல்லியமா பார்த்து பார்த்து அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த சமயத்துல பேப்பர் கப்லாம் கிடையாது அப்படின்றதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க பார்த்து பார்த்து பண்ணதுனால தான் அந்த படத்துக்கான தேசிய விருது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வாகை சூடவா படத்தை தொடர்ந்து நடிகர் தனுஷ் அவர்களையும் நஸ்ரியாவையும் வச்சு நையாண்டின்னு ஒரு காமெடி திரைப்படத்தை கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா 2015 சண்டி வீரன் அப்படின்ற ஒரு படம். இந்த படத்துல அதர்வாவும் கயல் ஆனந்தியும் நடிச்சிருப்பாங்க. தண்ணிக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னென்னலாம் பாடுபடுறாங்க அப்படின்ற கதையை எடுத்து சொல்ற விதமா அந்த படம் அமைஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடியே 2014 இவர் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்குறாரு. அந்த நிறுவனத்துல தன்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்துட்டு இருந்த ராகவன் அப்படின்றவரை டைரக்டரா வச்சு மஞ்சப்பை அப்படின்ற ஒரு படம் எடுக்கிறாரு.
Vimal, Lakshmi Menon, Rajkiran இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் இந்த மஞ்சப்பை. இந்த படம் ஒரு யதார்த்தமான கதைக்களத்தை கொண்டது. இது மாதிரி ஏகப்பட்ட நல்ல திரைக்கதைகளை கொண்ட படங்களை இவர் கொடுத்திருக்கிறாரு. இதே மாதிரி இன்னும் அவர் நிறைய படங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.